சுருக்கமான சிலுவை பாதை. குழந்தைகள் மற்றும் குடும்பத்திற்கான செபம். பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். அன்பான இறைவா, இன்று நாங்கள் குடும்பமாக ஒன்று கூடி இயேசுவின் சிலுவை பாதையை தியானிக்க வந்துள்ளோம். எங்கள் குழந்தைகளின் இதயங்களில் உமது அன்பை விதைக்கவும், குடும்பமாக எங்களின் நம்பிக்கையை வளர்க்கவும் உதவியருளும். இந்த புனித பயணத்தில் சிறியவர் முதல் பெரியவர் வரை எங்கள் அனைவருக்கும் உமது அருளை பொழியும். எளிய முறையில் உமது அன்பின் ஆழத்தை புரிந்து கொள்ள எங்களுக்கு உதவும். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த ஸ்தோத்திரம் செய்கிறோம். அதேனென்றால் உமது பாரமான திருச்சிலுவையாலே உலகத்தை மீட்டு இரட்சித்தீர். முதலாம் நிலை. இயேசுவை பிலாத்து சாவுக்கு தீர்ப்பிடுகிறார். இறைவா, இயேசு தவறு செய்யாத போதும் அவருக்கு எதிராக தவறான தீர்ப்பு வழங்கப்பட்டது. நாங்களும் சில நேரங்களில் தவறாக குற்றம் சாட்டப்படுகிறோம், அல்லது நண்பர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்களை தவறாக நியாயம் தீர்க்கிறோம். பிறரை குற்றம் சாட்டுவதற்கு முன் உண்மையை அறியவும், எப்போதும் நியாயமாக இருக்கவும் எங்களுக்கு உதவும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. இரண்டாம் நிலை. இயேசுவின் தோள் மேல் சிலுவையைச் சுமத்துகிறார்கள். அன்பு நிறைந்த இறைவா, இயேசு கனமான சிலுவையை சுமக்க வேண்டியிருந்தது. எங்கள் குடும்பத்திலும் சுமைகள் உள்ளன, வேலை, நோய், கவலைகள். ஆனால் இயேசுவைப் போல நாங்களும் தைரியத்துடன் எங்கள் சுமைகளை ஏற்க முடியும். எங்கள் குடும்பத்தில் ஒருவருக்கொருவர் உதவி செய்வதன் மூலம் சுமைகளை எளிதாக்க எங்களுக்கு கற்பியும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. மூன்றாம் நிலை. இயேசு முதன்முறையாக கீழே விழுகிறார். எங்கள் அன்பான தந்தையே, இயேசு களைப்பால் கீழே விழுந்தார். எங்கள் குடும்பத்திலும் நாங்கள் தவறுகள் செய்கிறோம், தோல்விகளைச் சந்திக்கிறோம், சோர்வடைகிறோம். ஆனால் இயேசுவைப் போல எழுந்து தொடர எங்களுக்கு உதவும். தவறுகளிலிருந்து கற்றுக்கொள்ளவும், விழும்போது ஒருவருக்கொருவர் உதவவும் எங்களுக்கு கற்பியும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. நான்காம் நிலை. இயேசு தம் தாயை சந்திக்கிறார். அன்பான இறைவா, இயேசு தன் அன்னையைக் கண்டதும் அவருக்கு ஆறுதல் கிடைத்தது. எங்கள் குடும்பத்திலும் நாங்கள் கடினமான நேரங்களில் ஒருவருக்கொருவர் ஆறுதல் அளிக்கிறோம். குடும்ப உறுப்பினர்கள் துன்பப்படும்போது அவர்களுக்கு ஆதரவாக இருப்பதன் முக்கியத்துவத்தை எங்களுக்கு நினைவூட்டும். நாங்கள் துயரப்படும்போது மற்றவர்கள் உதவுவதற்கு அனுமதிக்கவும் எங்களுக்கு கற்பியும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஐந்தாம் நிலை. சிலுவையை சுமக்க சீமோன் உதவுகிறார். கருணையின் இறைவா, சீமோன் இயேசுவின் சிலுவையைச் சுமக்க உதவினார். எங்கள் குடும்பத்திலும் நாங்கள் ஒருவருக்கொருவர் உதவ வேண்டும். சில நேரங்களில் தந்தையும் தாயும் களைப்படைகிறார்கள், அப்போது குழந்தைகள் உதவ முடியும். சில நேரங்களில் குழந்தைகளுக்கு உதவி தேவைப்படுகிறது. இல்லத்தில் சுமைகளை பகிர்வதன் மூலம் அன்பின் குடும்பமாக வாழ எங்களுக்கு உதவும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஆறாம் நிலை. வெரோனிகா இயேசுவின் முகத்தை துடைக்கிறார். இறைவா, வெரோனிகா இயேசுவிற்கு அன்புடன் உதவினார். எங்கள் குடும்பத்திலும் சிறிய அன்பான செயல்கள் பெரிய வித்தியாசத்தை ஏற்படுத்தும். ஒரு புன்னகை, ஒரு உதவி இவை அனைத்தும் உமது அன்பை காட்டும் வழிகள். எங்கள் குடும்பத்திலும் அண்டை வீட்டாரிடமும் அன்பான செயல்களைச் செய்யவும் கருணை காட்டவும் எங்களுக்கு உதவும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஏழாம் நிலை. இரண்டாம் முறையாக இயேசு கீழே விழுகிறார்.
இயேசு இரண்டாவது முறையாக விழுந்தார், ஆனால் அவர் மீண்டும் எழுந்தார். எங்கள் குடும்பமும் சில நேரங்களில் ஒரே தவறை மீண்டும் மீண்டும் செய்கிறோம். நாங்கள் ஒருவரை ஒருவர் மோசமாக நடத்தலாம் அல்லது வாக்குறுதிகளை மறக்கலாம். இயேசுவைப் போல விடாமுயற்சியுடன் இருக்கவும், விட்டுக் கொடுக்கவும், ஒருவரை ஒருவர் மன்னிக்கவும் எங்களுக்கு கற்பியும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. எட்டாம் நிலை. இயேசு எருசலேம் மகளிருக்கு ஆறுதல் கூறுகிறார். கருணையுள்ள இறைவா, இயேசு தன் துன்பத்தின் மத்தியிலும் மற்றவர்களைப் பற்றி கவலைப்பட்டார். நாங்கள் எங்கள் சுய பிரச்சினைகளிலிருந்து கவனத்தை மாற்றி மற்றவர்களின் தேவைகளை கவனிக்க வேண்டும். குழந்தைகளும் பெரியவர்களும் ஒருவருக்கொருவர் கவனித்துக்கொள்ள கற்றுக்கொள்ளவும் துயரப்படுபவர்களுக்கு ஆறுதல் அளிக்கவும் எங்களுக்கு உதவும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஒன்பதாம் நிலை. இயேசு மூன்றாம் முறையாக கீழே விழுகிறார். வலிமையின் இறைவா, இயேசு மூன்றாவது முறையாக விழுந்தார், ஆனால் இறுதி வரை விடாமல் எழுந்தார். எங்கள் குடும்பத்திலும் கடினமான நேரங்கள் உள்ளன. பல முறை போராட வேண்டியிருக்கிறது. குடும்பமாக எங்களின் நம்பிக்கையை இழக்காமல் ஒருவருக்கொருவர் ஊக்கமளித்து எங்கள் பயணத்தை தொடர எங்களுக்கு உதவும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. பத்தாம் நிலை. இயேசுவின் ஆடைகளை களைகிறார்கள். அன்பான இறைவா, இயேசுவின் ஆடைகள் எடுக்கப்பட்டன, அவர் அவமானப்படுத்தப்பட்டார். எங்கள் குடும்பத்தில் நாங்கள் ஒருவரை ஒருவர் அவமானப்படுத்தாமலும் கேலி செய்யாமலும் இருக்க எங்களுக்கு கற்பியும். அனைவரையும் மரியாதையுடன் நடத்தவும் எங்களுக்கு உதவும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. பதினொன்றாம் நிலை. இயேசுவை சிலுவையில் அறைகிறார்கள்.
இயேசு சிலுவையில் அறையப்பட்டாலும் தன்னை துன்புறுத்தியவர்களை மன்னித்தார். எங்கள் குடும்பத்திலும் சில நேரங்களில் நாங்கள் ஒருவருக்கொருவர் காயப்படுத்துகிறோம். உண்மையாக மன்னிக்கவும் மன்னிப்பு கேட்கவும் எங்களுக்கு உதவும். மன்னிப்பின் மூலம் நாங்கள் ஒரு அன்பான குடும்பமாக வளர உதவும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. பனிரெண்டாம் நிலை. இயேசு சிலுவையில் உயிர் விடுகிறார். வாழ்வளிக்கும் இறைவா, இயேசு தன் வாழ்வை தியாகம் செய்தார். அதனால் நாங்கள் அனைவரும் வாழலாம். எங்கள் குடும்பத்திலும் சில நேரங்களில் தியாகங்கள் செய்ய வேண்டியுள்ளது. மற்றவர்களுக்காக நேரம் ஒதுக்குதல், எங்கள் விருப்பங்களை விட்டுக் கொடுத்தல், மற்றவர்களை முதலில் வைத்தல். அன்பு என்பது தியாகம் செய்வதையும் உள்ளடக்கியது என்பதை குழந்தைகளும் பெரியவர்களும் புரிந்து கொள்ள உதவும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. பதிமூன்றாம் நிலை. இயேசு அன்னை மரியாவின் மடியில். ஆறுதலின் இறைவா, இயேசுவின் உடல் அன்பாக அவரது அன்னையிடம் கொடுக்கப்பட்டது. எங்கள் குடும்பத்திலும் நாங்கள் ஒருவருக்கொருவர் ஆறுதல் அளிக்கிறோம். யாராவது நோயுற்றால், துயரப்பட்டால் அல்லது பயந்தால் அவர்களை கவனித்துக் கொள்ள எங்களுக்கு கற்பியும். ஒருவருக்கொருவர் ஆதரவு அளிப்பதன் மூலம் உமது அன்பை வெளிப்படுத்த எங்களுக்கு உதவும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. பதினான்காம் நிலை. இயேசுவின் உடலை கல்லறையில் அடக்கம் செய்கிறார்கள். நம்பிக்கையின் இறைவா, இயேசு கல்லறையில் வைக்கப்பட்டார். ஆனால் அது முடிவல்ல. கல்லறையில் வைக்கப்பட்ட அவரைப் போல புதிய வாழ்வின் நம்பிக்கையை வளர்க்க எங்களுக்கு உதவும். எங்கள் குடும்பத்திலும் கடினமான நேரங்கள் நிரந்தரமானவை அல்ல என்பதை நாங்கள் அறிவோம். புதிய நாள் எப்போதும் வரும். நம்பிக்கையுடன் வாழவும், தோல்விகளுக்குப் பிறகும் புதிய தொடக்கங்களை எதிர்பார்க்கவும் எங்களுக்கு உதவும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஆமென்.
பொறுத்தருளும் கர்த்தாவே, உமது ஜனத்தின் பாவங்களை பொறுத்தருளும். என்றென்றும் எங்கள் மேல் கோபமாய் ராதையும் சுவாமி. பொறுத்தருளும் கர்த்தாவே, உமது ஜனத்தின் பாவங்களை பொறுத்தருளும். என்றென்றும் எங்கள் மேல் கோபமாய் ராதையும் சுவாமி. பொறுத்தருளும் கர்த்தாவே, உமது ஜனத்தின் பாவங்களை பொறுத்தருளும். என்றென்றும் எங்கள் மேல் கோபமாய் ராதையும் சுவாமி. அன்பான இறைவா, குடும்பமாக இந்த சிலுவை பாதை பயணத்தை முடித்ததற்கு நன்றி. இந்த அனுபவம் மூலம் நாங்கள் ஒருவருக்கொருவர் அதிகமாக அன்பு செலுத்தவும், மன்னிக்கவும், உதவவும் கற்றுக்கொண்டோம். எங்கள் குடும்பத்தை அன்பாலும் மகிழ்ச்சியாலும் அமைதியாலும் நிரப்பும். நாங்கள் வீட்டிலும் பள்ளியிலும் வேலையிலும் உமது அன்பை பிரதிபலிக்க உதவும். கல்லறையில் வைக்கப்பட்ட இயேசுவைப் போல புதிய வாழ்வின் நம்பிக்கையுடன் திரும்பி எழுந்த இயேசுவின் மகிழ்ச்சியை நோக்கி பயணிக்க எங்களுக்கு அருள் தாரும். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக.
எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென்.
பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும். எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும். ஆமென்.